நம்ம வந்து இன்றைக்கி வந்து புரட்டாசி சனிக்கிழமை ஃபஸ்ட்டு வாரம் தழுக போட போகிறோங்க. யார் யார் வீட்டிலலாம் தழுக போடுறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து சக்கரை பொங்கலுக்கு தான் அரிசி வச்சிட்ருக்கேங்க. நான் வந்து முக்கால் ஆளாக்கு பச்சரிசியும் சிறுபருப்பு ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். சக்கரை பொங்கலுக்கு நல்லா அரிசியெல்லாம் வெந்துடுச்சுங்க. இப்போ நம்ம வெல்லம் போட்டுக்கலாம். நான் வந்து ஒன்றரை ஆளாக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நல்லா பொடியாக தட்டி வச்சுக்கிட்டேன். போட்டு நல்லா கலந்துக்கலாங்க. நம்ம சக்கரை பொங்கலுக்கு முந்திரி தாளிச்சிக்கலாங்க. கொஞ்சமாக முந்திரி போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நான் அரை ஆளாக்கு கடலப்பருப்பு எடுத்திருக்கேங்க சுண்டல் போடுறதுக்கு. இது வந்து நம்ம குக்கரில் நான் ரெண்டு விசில் விட்டுக்கிறேன். நான் வந்து சாதம் வந்து நல்லா சூடாக இருந்ததை ஆற வச்சுருக்கேங்க. ஆற வச்சுட்டு இப்போது இதுலேயே நாலு ரைஸ்க்கும் பிரிச்சுக்கலாம். நம்ம ஆற வச்சு கலந்தாதான் ரொம்ப நல்லாயிருக்கும் எல்லாமே. நான் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் வந்து எண்ணெய் சூடானது கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு தயிர் சாதத்துக்கு தாளிச்சுக்குவோம். கடுகு வெடிச்சு முடிச்சதும் கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறாங்க. கடலப்பருப்பு இதுவானது பச்சை மிளகா கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுக்கலாங்க. எல்லாத்தையுமே நம்ம தாளித்து கொட்டிட்ட பிறகு அப்புறமா எல்லாமே ஒன்றா கலந்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறாங்க. கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். அதுலேயே பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் போட்டுக்கிறாங்க. லெமன் சாதத்துக்கு இதில் கொஞ்சமாக லெமன் போட்டுக்கிறாங்க. மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இது லைட்டாக பபுள்ஸ் வந்ததும் நம்ம அதில் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுட்டு கொஞ்சம் கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறோங்க. நம்ம வந்து இது தேங்காய் சாதத்துக்கு தான் தாளிச்சுக்கிறோம். மிளகா ரெண்டாக போட்டுக்கிறோங்க. அதிலே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வந்து தேங்காய் வந்து மிக்சியில் தாங்க ரன் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து புளியோதரை குழம்புக்கு நம்ம சாதம் கலக்கிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து இதில் கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. நான் வந்து இது புளியோதரை குழம்பு வந்து ரெசிபி வந்து அது வேறு ஒரு வீடியோவில் வருங்க, தனி வீடியோவில். புளியோதரை சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க, புளி சாதம். புரட்டாசி சனிக்கிழமை வந்துட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு வாரத்துலேயே வந்துட்டு ஒரு அஞ்சு சாதமும் செஞ்சு வச்சுடுவாங்க. பிரசாதம் இந்த மாதிரி செஞ்சு சாமி கும்பிடுவோம். ஒரு சிலர் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு பிரசாதம் செஞ்சு வச்சு சாமி கும்பிடுவாங்க, தழுகை போடுவாங்க. அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பழக்கம் இருக்குது. அவ்வளோதாங்க, லெமன் சாதமும் கலக்கியாச்சு. தேங்காய் சாதத்துக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோங்க. உப்பு போட்டு நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம சுண்டல் கடலப்பருப்பு சுண்டல் தான் பண்ண போகிறோம். காஞ்ச மிளகா ஒன்று கிள்ளி போட்டுக்கிறேங்க. நான் வந்து ரெண்டு விசில் விட்டேங்க கடலப்பருப்பு. இதையும் தாளிச்சுக்கலாம். இப்போ வந்து தயிர் சாதம் கலக்கிக்கலாங்க நம்ம. அவ்வளோதாங்க, நம்ம தழுகு போடுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். லெமன் ரைஸ், புளியோதரை, சக்கரை பொங்கல், தயிர் சாதம், கடலப்பருப்பு சுண்டல், தேங்காய் சாதம். நம்ம வந்து இதெல்லாம் வச்சு பூஜை பண்ண ஆரம்பிச்சிடுவோம். நம்ம வந்து இந்த மாதிரி அஞ்சு சாதம் வச்சுட்டு ஒரு பக்கம் வந்துட்டு நீர்மோர், ஒரு பக்கம் பானகம் வைப்போங்க. அப்புறம் பச்சரிசி மாவில் அதில் கொஞ்சம் வெல்லம் போட்டு மாவிளக்குக்கு போடுவோம். இந்த மாதிரி தான் நாங்கள் எப்பயுமே வருஷம் வருஷம் செய்கிறது. நீங்கள்லாம் எப்படி பண்ணுறீங்கன்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.